எப்போவுமே நம்ம வந்து இன்றைக்குள்ள வேலையை மட்டும் தான் இன்றைக்கி செய்யணும், நாளைக்குள்ள வேலையை இன்றைக்கி செய்யக்கூடாது. அது மிகப்பெரிய தப்பு. நம்ம நிறைய வேலைகளை தள்ளி தள்ளி போடுவோம். அப்புறம் போய் செய்யலாம், அப்புறம் செய்யலாம், நாளைக்கு இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை சேர்த்து நாளைக்கு செஞ்சுக்கலாம். இப்படி ரெண்டு மூணு நாள் நம்ம வேலை செய்யாமல், அதாவது நம்ம கடமைகளை நம்ம செய்யாமல் இருப்போம். அப்போ நம்ம என்ன என்ன சொல்லிப்போம், நமக்குள்ள ஒரு நம்ம மனசை சமாதானப்படுத்துறதுக்காக நம்ம என்ன சொல்லுவோம், இன்னொரு நம்ம வந்து நாளைக்கு வந்து இது நாள் வரைக்கும் நம்ம செய்யாமல் இருந்த வேலையை எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சிடலாம், அடுத்த வாரம் இது இந்த வாரம் நம்ம செய்ய தவறிய கடமைகள் எல்லாத்தையும் சேர்த்து அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம், விடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு சமாதானம் பண்ணுவோம். ஆனால் அது வந்து மனசை ஏமாத்துகிற வேலை. அது மனசு உடனே அதை சொல்லி சமா அதை ஏற்றுக்கிட்டு பரவாயில்ல, அதான் இன்றைக்கி செய்யாத வேலையும் சேர்த்து இவர் நாளைக்கு செஞ்சிருவார் அப்படின்னு நினச்சி சமாதானம் அடைஞ்சிரும். அதனால் மனசை ஏமா நம்மளே நம்ம ஏமாற்றக்கூடாது. அதனால் வந்து என்ன பண்ணணும், இன்றைக்கி செய்கிற வேலையை மட்டும்தான் நம்ம இன்றைக்கி செய்யணும். நாளைக்கு செய்கிற வேலையை நாளைக்கு தான் செய்யணும். அதுக்கு அடுத்த நாள் செய்கிற வேலையை அதுக்கு அடுத்த நாள் தான் செய்யணும். நாளைக்கு செய்கிற வேலையை இன்றைக்கி செய்யக்கூடாது. நேற்று செய்ய நேற்று செய்ய தவறிய வேலைகளை இன்றைக்கி செய்யக்கூடாது. நேற்று செய்யாமல் விட்டிங்களா அதை விட்டுருங்க, அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நேற்றைய வா நேற்றைய தினம் எப்படி முடிஞ்சு போச்சோ அதே மாதிரி நேற்றைய நேற்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய வேலைகளும் நேற்றைய நேற்றே முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி என்ன செய்யணுமோ அதுதான் நம்ம இன்றைக்கி செய்யணும். நேற்று செய்ய செய்ய தவறிய வேலைகளை இன்றைக்கி செஞ்சிடணும்னு நினைக்காதீங்க. என்றைக்குமே அப்படி ஒரு வழக்கமே வச்சுக்காதீங்க. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி தான் செய்யணும், நாளைக்கு செய்யக்கூடாது, செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பழ அப்படிங்கிற ஒரு உண்மையை உணரணும் நம்ம. அப்போ தான் வேலையை தள்ளி போட மாட்டோம். நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம தள்ளி போடுறோம் பார்த்தீங்களா, அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி செய்யக்கூடிய வேலையை நீங்கள் இன்றைக்கி தான் செய்யணும், நாளைக்கு செய்யக்கூடாது. நாளைக்கு ஒரு வேலை இருக்குது, நாளைக்கு நாம் செய்ய வேண்டிய வேலை நாளைக்கு ஒன்று இருக்குது. அதை செய்கிறதுக்கே நாளைக்கு போதுமானதாக இருக்குது. நாளைய தினம் நாளைய செய்ய வேண்டிய வேலைகளுக்கு போதுமானதாக இருக்கும்போது இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு நாளைய நாளைய முதுகில் நாளை நாளை என்கிற அந்த முதுகில் போய் நீ ஏற்றுறிய, நாளைக்கே நிறைய சுமைகள் இருக்குது, நிறைய கடமைகள் இருக்குது, நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைகளே நிறைய இருக்குது. அப்போ இன்றைக்கி செய்ய செய்ய முடியாத வேலை, செய்ய தவறிய வேலைகளை தூக்கி நாளை நாளைய தினத்தின் முதுகில் ஏற்றுற பற்றியா, அது எவ்வளோ தப்பு. அதனால் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை மட்டும் என்றைக்குமே வந்து நாளைக்கு செய்வேன், சேர்த்து செஞ்சிருவேன், அடுத்த வாரம் செஞ்சு இந்த ஒரு வாரம் நான் ஒன்றுமே செய்யலை, இது எல்லாத்தையும் சேர்த்து அடுத்த வாரம் நான் செஞ்சிருவேன், நான் படிக்கவே இல்லை, இந்த வாரம் ஃபுல்லாக நான் ஸ்கூல் பாட புத்தகத்தை படிக்கவே இல்லை, பரீட்சை வேறு வந்துருச்சு, அடுத்த வாரம் எல்லாத்தையும் சேர்த்து படிச்சிருவேன், இல்லை நான் படிச்சிருவேன், கடைசி நாளில் இப்போ நாளைக்கு பரீட்சை இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குது, இன்றைக்கி படிச்சிருவேன் அப்படின்னு நினச்சி தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வருவாங்க. இப்போ பரீட்சைக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, படிக்கலையே, அடுத்த வாரத்துலேருந்து அடுத்த வாரத்துலேருந்து இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, அடுத்த வாரத்துலேருந்து ஃபுல்லாக படிப்பில் இறங்கிட வேண்டியதான், இப்படி இப்படியே சொல்லிகிட்டே போயிட்டுருப்பாங்க. அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள். அதெல்லாம் ஏமாத்துற வேலை அது.
அதனால் இன்றைய தினத்துக்கு வேலையை இன்றைக்கி செய்யணும், நாளைய தினத்து வேலையை நாளைக்கு செய்யணும். நேற்றைய வேலையை நேற்று செய்ய தவறிய வேலையை இன்றைக்கி செய்யாதீங்க. இன்றைக்கி செய்ய மு செய்ய முடிய செய்ய தவறிய வேலையை நாளைக்கு செய்யலான்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி செய்யலையா, இன்னையோட முடிஞ்சு போச்சு, அது அவ்வளோதான், செய்யலை, அவ்வளோதான். இன்னையோட இன்றைய தினம் எப்படி முடிஞ்சு போச்சோ, இன்றைய தினம் எப்படி நீ மீண்டும் வராதோ, நேற்றைய தினம் மீண்டும் வராதோ, நேற்றைய தினம் முடிஞ்சு போச்சு. அது மாதிரி நேற்று செய்ய வேண்டிய வ வேலைகள் அதுவும் முடிஞ்சு போச்சு. நேற்று வாழ்ந்த வாழ்க்கை அதுவும் முடிஞ்சு போச்சு. நம்ம அந்த அந்தந்த வயசில் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை வாழணும், அதை அப்புறமா வாழ்ந்துக்கலாம் அப்படின்னா அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. நீ வந்து இப்போ கல்யாணம் பண்ணுற கல்யாணத்தை தள்ளி போடுவாங்க. பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணணும், அதான் விதிமுறை. ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே ப பதினெட்டு வயசுலலாம் கல்யாணம் பண்ணியிருக்கணும் கண்டிப்பாக. அப்போ நீ அதை தள்ளி போடுறல, முப்பது வயசில் பண்ணிக்கலாம். கல்யாணத்தை வேணால் நீ முப்பது வயசில் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அந்த பதினெட்டு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசு வரைக்கும் நீ வாழ தவறிய வாழ்க்கை இருக்கு பிறகு அது முடிஞ்சு போச்சு, அதை மீட்டெடுக்க முடியாது. அந்த வாழ்க்கை வாழலை நீ, அவ்வளோதான். அது வாழ தவ வாழாமல் நீ போன வாழ்க்கை, அது வாழ தவறிய வாழ்க்கை, வாழாமல் தொலைத்த வாழ்க்கை, அது அது கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோதான். எப்படி வந்து அந்த பதினெட்டு வயசில் பதினெட்டு வயசை நீ திரும்ப போக முடியாதோ, பதினெட்டு வயசுலேருந்து நீ பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வருஷம் ஆகி உனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு. பதினெட்டு வயசில் ஆகிற கல்யாணத்தை நீ முப்பது வயசில் பண்ணுற அப்படின்னா நீ எப்படி நீ மீண்டும் வந்து பதினெட்டு வயசுக்கு போக முடியாதோ, அதே மாதிரி தான் கல்யாணத்தை வேணால் எப்போ வேணால், கல்யாணங்கிறது எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அந்தந்த வயசில் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை நீ அந்தந்த வயசில் தான் வாழ முடியும். அதை நீ வாழலைன்னா அது என்றைக்குமே வாழ முடியாது. அந்தந்த வயசில் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை நீ வா அதை அதை நீ வாழலையா அவ்வளோதான், தொலைச்சிட்டு அது முடிஞ்சு போச்சு. வாழலைன்னா அந்த ஃபைல் மூடிட்டாங்க, அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ அந்த ஃபைலை திரும்ப ஓப்பன் பண்ணி அதுக்கு உயிர் கொடுக்க நினைக்காத. நீ வாழ தவறிய நாட்களுக்கு உயிர் கொடுக்க முடியாது. நீ மீண்டும் திரும்ப பின்னோக்கி போக முடியாது, மீண்டும் சின்ன குழந்தை ஆக முடியாது. அதனால் இன்னைக்கு உள்ள இன்னைக்கு இன்னைக்கு பொழுத நீ வாழ, இன்னைக்கு என்ன ம என்ன வாழ்க்கை இருக்கோ அதை நீ வாழு. நேற்றைய தினத்தை நீ வாழாமல் விட்டுட்ட, இன்றைக்கி நாளைக்கு வாழ்ந்துக்கலாம் நாளைக்கு வாழ்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு நேற்றைய நாட்கள்லாம் நீ வாழாமல் விட்டுட்ட. கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சு நல்லா படித்து அப்புறமா நான் ச நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மகிழ்ச்சியை தியாகம் பண்ணுவாங்க. தியாகம் பண்ணிவிட்டு கஷ்டப்பட்டு படிச்சு படிக்கிறது, வேலை பார்க்குறது, பணத்தை சம்பாதிக்கிறது, இப்படியே இளமை காலம்லாம் தொலைஞ்சு போயிடும். நாற்பது வயசில் பணம் இருக்கும், நானாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அந்த பருவம் இருக்காது, உடம்பு இருக்காது, அந்த உடம்பும் அந்த வாழ்க்கையும் அந்த மனசும் இருக்காது, அந்த பருவமும் இருக்காது. அவ்வளோதான். ஒரு நாற்பது வயசில் உன்ட்ட பணம் இருக்கலாம், ஆனால் முப்பது நாற்பது வயசு வரைக்கும் நீ வாழாமல் போன அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அது செத்து போச்சு. நாற்பது வருட வாழ்க்கை இறந்து போய்விட்டது. நீ ஒவ்வொரு நாளும் இறந்துக்கிட்டு தான் இருக்கிற. நேற்றைய நேற்றைய தினம் இன்று நீ புதிதாக பிறக்கிறாய், நேற்றைய தினம் நீ இறந்து போய்விட்டாய். நேற்றைய வாழ்க்கை உனக்கு இறந்து போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. நேற்று நீ வாழ்ந்த அந்த வாழ்க்கை அது முடிஞ்சு போச்சு, அது இறந்து போய்விட்டது. இறந்த காலம் அது, இறந்து போன காலம். நீ செய்ய தவ நீ செய்ய நீ செய்ய தவறிய செயல்கள், வாழ தவறிய வாழ்க்கை அதுவும் இறந்து போச்சு, அதுவும் முடிஞ்சு போச்சு.
அதனால் வந்து ஒவ்வொரு நாளும் அந்தந்த பருவத்தில் நீ என்ன வாழணுமோ அதை நீ வாழு. என்றைக்குமே தள்ளி போடாத. சேர்த்து மொத்தமாக சேர்த்து நான் அப்புறமா வாழ்ந்துப்பேன், அவ்வளோதான். நீ இன்றைக்கி வாழ இந்த நொடி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது அதுக்கப்புறம் அடுத்த நொடி. இப்போ நேற்று நேற்று நீ இருந்தல்ல, நேற்று வாழ்ந்த வாழ்க்கை இருக்குல்ல, நேற்று நீ பேசினல்ல ஒருத்தர்கிட்ட, அவர் வந்து இறந்து போயிட்டார். இன்றைக்கி நீ புதிதாக பிறந்திருக்க. நேற்று வந்து நீ பேசியிருப்ப, நேற்று நீ நீ வந்து நீ உன் வே வேலை ஒரு ஆஃபீஸுக்கு போயிருப்ப, உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்திருப்ப. அவன் வந்து நேற்றே செத்து போயிட்டான், அவ்வளோதான். நேற்று நேற்றே செத்து போயிட்டான். நேற்று அந்த வாழ்க்கை, இன்னைக்கு நீ புதுசாக, இன்னைக்கு நீ உயிரோடு இருக்கிற. நேற்று நேற்று நீ இருந்தல்ல உயிரோடு, அது முடிஞ்சு போச்சு. அது மாதிரி நினச்சிக்கணும். அந்த மாதிரி இன்று நேற்றைய வாழ்க்கை இன்றைக்கி வாழணும்னு நினைக்காத, இன்னைய வாழ்க்கையை நாளைக்கு தள்ளி போடாத. அந்தந்த நாள் நீ வாழ்ந்துரு. நீ வாழலைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீ நேற்று வாழலையா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை திரும்பவும் வாழ்ந்துடலான்னு மட்டும் நினைக்காத. பைத்தியக்காரத்தனமான சிந்தனை இது. அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் தான் அப்படிப்பட்ட சிந்தனையே வந்துச்சு. ஏன்னா இன்றைய இன்றைக்கு வாழ வேண்டிய வாழ்க்கையை தள்ளி போட்டு நீ செய்ய வேண்டிய வேலைகள் இந்த உலகத்தில் தான் இருக்குது. ஆனால் ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே உனக்கு வேறு வேலையே கிடையாது. உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து தான் ஆகணும். அந்தந்த பருவத்தில் வாழ வேண்டிய வாழ்க்கையை நீ வாழ்ந்து தான் ஆகணும். நீ பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணாமல் இருந்து என்ன பண்ண போகிற? இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் காடுகளில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருதுல்ல. அப்போ வந்து நீ பதினெட்டு வயசுக்கு அப்போ பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணாமல் நீ என்ன பண்ண போகிற? பதினாறு வயசில் காதலிக்காமல் நீ என்ன பண்ண போகிற? இருபது வயசில் குழந்தைய பெற்றுக்கணும். அது பெற்றுக்காமல் அங்கே நீ என்ன பண்ணிடுவ? நீ அங்கே தான் பள்ளிக்கூடமும் கிடையாது, கல்லூரியும் கிடையாது, ஒரு இடமும் கிடையாது. அங்கே வெறும் வெறும் தோ விவசாய நிலம், குடும்பம், கூட்டு குடும்பம், காதல், விளையாட்டு, நட்பு, ஆடல் பாடல், அதை தவிர ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில், இந்த இயந்திர அறிவியல் உலகில் என்ன இருக்குது? நீ நீ வந்து நாளைக்கு செஞ்சுக்கலாம். அதாவது நீ இங்கே வந்து நீ கல்யாணம் பண்ணலன்னா கூட நீ செய்கிறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீ கல்யாணம் நீ பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணலன்னா கூட உனக்கு வேலை இருக்குது. என்ன வேலை இருக்குது? நீ இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், படிக்கணும்ல, படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால நீ என்ன பண்ணுற? கல்யாணத்தை தள்ளி போடுற. அப்போ கல்யாணத்தை தள்ளி போடுறதுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் உனக்கு கார ஒரு காரணம் இருக்குது. காதலை தள்ளி போடுவதற்கு, நட்பை தள்ளி போடுவதற்கு வேற ஒரு வேலை இங்கே இருக்குது உனக்கு. அதனால தான் நீ இந்த காதலை தள்ளி போடுற, கல்யாணத்தை தள்ளி போடுற, குழந்தை பெற்றுக்கிறத தள்ளி போடுற, எல்லாத்தையும் தள்ளி போட்டுக்கிற. ஏன்னா இங்கே வேலை இருக்குது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். பள்ளிக்கூடம் எல்லாமே, தொழிற்சாலைகள் எல்லாமே செயலிழந்துடும். அப்போ வந்து நீ வந்து இங்கே தள்ளி போடுறதுக்கு அங்கே அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் குடிசையில் வாழ்கிறது, விவசாய நிலத்தில் விவசாயம் பார்க்குறது, அப்புறம் அப்புறம் ஆடல் பாடல் விளையாட்டு, கூட்டு குடும்பம், குடும்பம், இந்த மாதிரி தான் ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நீ க பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணாமல் இருந்து என்ன பண்ண போகிற?
நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்னா பண்ணா பண்ணாமல் இருந்து என்ன பண்ண போகிற? அங்கே நீ செய்ய வேண்டிய வேலையாக தான். அந்தந்த வயசில் நீ வாழணும். காதல் அந்தந்த வயசில் உனக்கு நீ செய்ய வேண்டிய வேலை அங்கே ஒன்றே ஒன்று தான். பதினாறு வயசில் காதலிக்க தொடங்கிடணும், பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணிடணும், பத்தொம்போது வயசில் குழந்தைய பெற்றுக்கணும், கு அப்புறம் அப்பாவாகணும், தாத்தாவாகணும், பாட்டா, வேறு அங்கே வேறு ஒன்றும் கிடையாதுப்பா. அப்போது எது வாழ்க்கையோ அதை வாழ் அதை வாழ்வை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. எது அந்தந்த நாளை நீ அந்தந்த பருவத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை அனுபவிக்காமல் நீ அங்கே வந்து என்ன செய்ய போகிற? ஒன்றும் செய்ய போகிறல. ஆனால் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த வீணாக போன இயந்திர அறிவியல் உலகில் நீ வந்து கல்யாணம் பண்ணாமல் நீ இருந்தாலும் உன் செய்வதற்கு நிறைய வேலை இருக்குது. பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நீ படிக்கணும், நீ வே வேலை தேடணும், உனக்கு லட்சியம் வேறு இருக்கும், அந்த லட்சியத்தை வேறு நீ சாதிக்கணும். கல்யாணத்தை விட மிக முக்கியமான வேலைகள்லாம் அங்கே இருக்குது. அப்படி அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்படிப்பட்ட உலகம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். கல்யாணத்து கல்யாணம் பண்ணுறத விட முக்கியமான வேலை இந்த உலகத்தில் இருக்குது. மிகப்பெரிய வேலைகள், மிகப்பெரிய சாதனைகள். விண்வெளிக்கு போகணும், அப்புறம் குழந்தை பெற்றுக்கிறத கூட தள்ளி போடுறாங்க. அதை விட முக்கியமான வேலைகள் இந்த உலகத்தில் இருக்குது. அதனால தான் தள்ளி போடுறாங்க, எல்லாத்தையுமே தள்ளி போடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறதை விட, காதலிப்பதை விட இங்கே முக்கியமான வேலைகள் இருக்குது. காதலிப்பதை விட வியப்பை தருகிற, ஆச்சரியத்தை தருகிற இங்கே இது நடைமுறைகள் இங்கே இருக்குது. டிவி டிவி பார்க்குறது கூட ஒரு ஆச்சரியமானது தான். அதிலே நீ வாழ்ந்து அதிலே திருப்தி அடைஞ்சிடலாம். நீ கல்யாணம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, குழந்தை பெற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, காதலிக்கணுங்கிற அவசியம் இல்லை, நண்பர்களோட ஊர் சுற்றணுங்கிற அவசியம் இல்லை. இந்த T V, mobile phone, cinema theatre இதுவே போதும் உன் வாழ்க்கையில் நீ திருப்தி அடைவதற்கு. அந்த மாதிரியான உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால தான் எல்லாத்தையும் தள்ளி போடுறாங்க. தள்ளி போடுகிற வழக்கமே அதனால தான் வருது. அப்படி தான் மனுஷன் கடைசியில் வாழ வாழ்க்கையை வாழாமலேயே ஏமாந்து போயிடுறாங்க. கடைசியில் எல்லாமே போயிடுது, எல்லாமே கடைசியில் ஏமாந்து போயிடுறாங்க. அதனால் நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்துருச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அப்புறம் மனுஷங்களுக்கு குழப்பமே கிடையாது. அங்கே இன்னைய வாழ்க்கை இன்றைக்கி வாழ்ந்து தான் தீருவாங்க. இன்னைய வாழ்க்கை வாழ்கிறத தவிர அவனுக்கு வேறு வேலையே கிடையாது. அந்தந்த வயசில் வாழ்க்கை வாழ்ந்துருவாங்க. இன்றைக்கி டெய்லி விளையாடுவாங்க, டெய்லி விளையாடுவாங்க, டெய்லி ஆடல் பாடல், ஓவியம், கவிதை, நட்பு, குடும்பம், கூட்டு குடும்பம், குழந்தைகள், மனைவி, காதல், கணவன், காமம் அப்படின்னு அந்தந்த வயசில் வாழ்க்கையை அனுபவித்து அனுபவித்து அவங்க அந்த வாழ்க்கையை கடந்து போவாங்க. அற்புதமான ஒரு அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை அது, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை எதையும் தள்ளி போடுகிற ஒரு முட்டாள்தனமான ஒரு வாழ்க்கை. மூட நம்பிக்கை, தள்ளி போடுறது தான் மூட நம்பிக்கை. இந்த இயந்திர அறிவியல் உலகமே எல்லாத்தையும் தள்ளி போடுது. அதாவது ஒரு இயற்கையான ஒரு வாழ்க்கையை தள்ளி போடுகிறது. இயற்கையான வாழ்க்கையை அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, கல்யாணம் பண்ணுறது, குழந்தை குட்டி, இது எல்லாரும் பண்ணுற வேலை தானே. அதை விட முக்கியமான வேலை இருக்குது, சாதிக்கணும், விண்வெளிக்கு போகணும், கப்பலில் போகணும், விமானத்தில் போகணும், தொழிற்சாலையை கட்டணும், கோடீஸ்வரர் ஆகணும், ஊர் சு உலகம் சுற்றணும், விமா அப்படின்னு சொல்லிட்டு அதை விட முக்கியமான வேலைகள் இயற்கையான ஒரு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை விட முக்கியமான வேலை இங்கே இங்கே இருக்கிறதா சொல்லி அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்காக எல்லாத்தையுமே தள்ளி போடுறாங்க.